ஒரு மாவட்டத்திலிருந்து வேறு மாவட்டத்திற்கோ அல்லது மாநிலத்திற்கோ சாலையில் பயணிக்கும் போது தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள டோல்கேட்டுகளில் கண்டிப்பாக கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த கட்டணம் கார், லாரி என வாகனத்தை பொறுத்து மாறுபடும். இந்நிலையில் டோல்கேட்டுகளில் வசூலிக்கப்படும் கட்டண விவரங்கள் குறித்து பஞ்சாப் மாநிலம் லூதியானாவைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஹரிஓம் ஜிண்டால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேள்வி கேட்டிருந்தார். டோல்கேட்டில் வசூலிக்கப்படும் கட்டணத்துக்கு வரி இல்லை என்றும் சேவை கட்டணமாகவே அவை வசூலிக்கப்படும். டோல்கேட்டில் 3 நிமிடங்களுக்கு மேல் வாகனத்தில் காத்திருந்தால் அவர்கள் சுங்க கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
இனிமே ஒவ்வொரு வாட்டி டோல்ல போய் நிக்கிறப்ப இந்த மாதிரி ஸ்டாப் வாட்சை ஆன் பண்ணி விட்டுறணும், அதான் நல்லது. உண்மையாவே அந்த பஞ்சாப்ல இருக்கிற புண்ணியவானுக்கு தான் நம்ம thanks சொல்லணும். எதர்ச்சியா ஒரு RTI file பண்ணி நமக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. 3 நிமிஷத்துக்கு மேல டோல்ல கியூல நின்னோம் அப்படின்னாக்கா டோலுக்கு காசே கட்ட தேவையில்லையா. எத்தனை வருஷம் வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா பாண்டிச்சேரிக்கும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதுக்கும் சொந்த ஊர் போறதுக்கும் 3/4 மணி நேரம், அரை மணி நேரம், 1 மணி நேரம் டோல்ல நின்று இருப்போம். ஒரு பையன் இதை பத்தி சொன்னானா? இதை பத்தி National Highway Authority of India NHAI இல்ல அந்த டோல்காரங்க ஒரு வார்த்தை எவ்வளவு பெரிய போர்டு அடிச்சானுங்க. காருக்கு இவ்வளோ, ஜீப்புக்கு இவ்வளோ, பஸ்ஸுக்கு இவ்வளோ, லாரிக்கு இவ்வளோ, இந்த அமௌண்ட் எல்லாம் வந்து போர்டு அடிச்சாங்களே. 3 நிமிஷம் தான் வெயிட்டிங் டைம்னு ஒரு போர்டு அடிச்சிங்க. அப்ப மக்களுக்கு தேவையான விஷயங்களை கவர்மெண்ட் தானா வாயை திறந்து சொல்லாது. ஆனா ஒரு RTI தான் சொல்லும் அப்படின்னாக்கா நம்ம RTI file பண்ணிக்கலாமே. சிம்பிளுங்க. நீங்களும் நானும் RTI ஆன்லைன்லயே ஃபைல் பண்ணலாம். rtionline.gov.in இந்த சைட்டுக்குள்ள போயிட்டு நம்ம எப்படி ஜிமெயில் லாகின் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம நேம் அண்ட் டீடைல்ஸ், போன் நம்பர்லாம் கொடுத்து லாகின் பண்ணோம்னு வச்சுங்களேன், நமக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த டவுட்ஸ் இருந்தாலும் எந்த குவைரிஸ் இருந்தாலும் நம்ம ஆன்லைன்லயே கேட்கலாம். அந்த RTIக்கு விலை வெறும் 10 ரூபா தான். ஓகேவா? ஆன்லைன்லயே பே பண்ணிடலாம். ஓகே, டோலுக்கு எவ்வளவு காசு கொடுத்துருப்போம். ஆனா இந்த மனுஷன் 10 ரூபா கொடுத்து ஒரு RTI file பண்ணிட்டு நமக்கு இவ்வளவு பெரிய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான். நானும் ஒரு RTI file பண்ணிருக்கேன். நம்ம ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்து எந்தெந்த ஊருக்கெல்லாம் போயிருக்காரு, எந்தெந்த ஹோட்டல்லாம் சாப்பிட்டுருக்காரு, எங்க ஸ்டே பண்ணிருக்காரு, அது எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கேன். அது வந்துச்சு அப்படின்னாக்கா அடுத்த வீடியோல உங்களுக்காக நான் ஷேர் பண்றேன். Okay, thank you.